இந்த வலைக்குள் உட்காரக்கூடியதில் ரொம்ப பவர்ஃபுல்லானது எலியும் ஆஹ் முயலும் வந்து வலைப்பின்னலில் உட்காரக்கூடியது. இந்த வலைப்பின்னலில் உட்காரக்கூடிய எலி வந்து நம்ம வீட்டுக்குள்ள வரும்போது அப்படி ஒரு நாத்தம் வரும், பயங்கரமா பேட் ஸ்மெல் வரும்.
ம், ம், ம்.
அந்த பேட் ஸ்மெல் வந்து நம்ம வீட்டை வந்து அவ்வளோ நெகட்டிவ் ஆக்கும். ஆனா எலி வந்து பிள்ளையாருடைய வாகனம். இது வந்து எலி வந்து அனைத்து உண்ணியும் கூட, எல்லா உணவுகளையும் உட்கொள்ளும்.
ம், ம், ம்.
ஆனா முயல் வந்து அனைத்து உண்ணி கிடையாது. முயல் வந்து என்னன்னா வெறும் சைவ உணவை மட்டும் உட்கொள்ளக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லானது. அப்ப மண் தத்துவத்தை ரெண்டு விலங்கு உயிரினங்கள் ஏத்துக்கொள்ளுது. அந்த ரெண்டு உயிரினமும் நம்ம வீட்டுக்குள்ள வருது.
ம், ம், ம்.
மண் தத்துவத்துக்குள்ள எலியும் வருது, முயலும் வருது. ஆனா எலி வந்தால் நம்மளுக்கு ஆரோக்கிய கேடு, உடம்ப வந்து அசுத்தப்படுத்தக்கூடியது, ரேட் ஃபீவர் வந்தா உயிராபத்தை வரக்கூடியதாக இருக்கக்கூடிய அந்த எலி வந்து ஒரு பாய்சன் கொள்ளுது. அந்த எலியை யார் கண்ட்ரோல் பண்றான்னா நம்மளுடைய பிள்ளையார்.
ம்.
அதோடைய கெடுபலனை க எந்த ஒரு மிருகத்தினுடைய மிருக குணங்கள் அதிகமா வருதோ அந்த மிருகத்தை வந்து அடக்குறது யார் வாகனமா வச்சிருக்காங்களோ அந்த தெய்வம் தான்.